ம்
iit director Kamakoti கோமியத்துல மருந்து இருக்குதுன்னு சொன்னாரு. அவர் தான் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டு, ஏதோ தெரியாம கூட சொல்லிடலாம். ஆனா நம்ம டாக்டர் தமிழிசை எம்பிபிஎஸ் டிஜிஓ படிச்சிருக்காங்க, அவங்களுமே கோமியத்துல மருந்து இருக்குதுன்னு தான் சொல்றாங்க.
ம்
இப்ப என்ன சொல்ல போறீங்க? சிரிச்சு மழுப்புனா சப்போர்ட் பண்றீங்களா தமிழிசைய?
ஆமாம், தமிழிசை நம்ம ஆள் இல்லை, நம்ம தமிழர் அவங்க.
ம் ஆமா.
அவருன்னா பார்ப்பனர், ஐஐடி இயக்குனர், அவர் சொல்கிறத எதிர்க்கிறோம்.
ம் ம் ம்
நம்ம தமிழிசை அம்மா சொன்னாக்கா மறுப்பு சொல்லலாமா?
ம்
இனமானம் முக்கியம் இல்லை, இனப்பற்று வேணாமா அப்படின்னு கேட்குறியா?
ஆ ஆமா ஆமா.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்ற மாதிரி தமிழிசையே சொன்னாலும் தவறு தவறு தானே.
ம் ம் ம்
அவங்க என்ன சொல்கிறாங்க, கோமியத்தில் மருந்து குணம், மருத்துவ குணம் இருக்குதுன்னு ஆய்வுகளில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, பல ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா?
ம் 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 ம்
இந்த கார்பரேட் கம்பெனிக்காரங்க சும்மா விடுவாங்களா?
ம்
இப்போ மாட்டினுடைய பாலை ஒட்ட ஒட்ட கறக்கிறோம், மெஷினை வச்சு கறந்துடுறோம்.
மிஷின் வச்சு கறந்துடுறோம்.
அப்போது மாட்டினுடைய மூத்திரம் வந்து மாட்டினுடைய பாலை விட ஒரு நாளைக்கு அதிகமாக டெலிவரி பண்ணுது.
ம்
ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை ஒரு ரெண்டு லிட்டரு மூத்திரத்தை வெளியிடுது.
ம்
அப்போ இவ்வளோ மூத்திரத்தை வேஸ்ட் பண்ண எந்த கார்பரேட் கம்பெனியாவது விடுவானா?
விட மாட்டானே.
பின்னாடி ஒரு பையன் கட்டிட மாட்டான்.
ம்
இன்னொரு கேள்வி என்னன்னா, இது வந்து பசுமாட்டு மூத்திரம்ன்றது அந்த பெண் மாட்டினுடைய மூத்திரம் மட்டும்தானா? ஏன் ஆண் மாட்டு மூத்திரத்துல அந்த மருந்து இருக்காதா? ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்?
மூத்திரத்துல
ஆத்திரங்கள் வருது மக்களே. இவங்களுக்கு டாக்டர்னு நம்பி போயிட்டா இவங்க வந்து நம்மளை கொலையா கொண்டுடுவாங்க போல இருக்கு.
அவங்க ஒரு டைம் கேக் வெட்டினாங்க பாத்தீங்களா?
ரொம்ப களி உருட்டுற மாதிரி உருட்டிட்டு இருந்தாங்க.
இப்படி கையில அள்ளி அள்ளி கொடுத்தாங்க. ஆ உருட்டுனாங்க கேக்க.
அவங்க கிட்ட எப்படி நம்ம
எப்படி ஒரு டாக்டர்ன்றவங்க அவ்வளோ ஹைஜீனிக்கா இருப்பாங்க.
நம்ம குடியாத்தத்தில் கூட அவங்க ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கிறாங்க, டாக்டர் தமிழிசை.
ம் ம்
குடியாத்தத்தில் ஹாஸ்பிட்டல் இருக்கு தெரியாதா?
என்ன ஆஸ்பத்திரி? மாட்டு ஆஸ்பத்திரி.
மனுஷ ஆஸ்பத்திரி தான் வச்சிருக்கிறாங்க. என்ன இப்போ இவங்க என்ன சொன்னாங்க, மாட்டினுடைய மூத்திரத்தில் கோ வந்து ஒரு மருந்து இருக்குது, ஆயுர்வேதத்தில் சொல்லியிருக்குது. நான் வந்து எம்பிபிஎஸ் டாக்டராக இருந்தால் கூட அதையும் நான் நம்புகிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
பக்தி வந்தால் புத்தி போகும்.
மதம் அவங்களுக்கு பக்தின்றதை விட மதம், அந்த ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம்.
ம் ம்
ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவங்கெல்லாம் பக்தியாக இருக்கிறாங்கன்னு கிடையாது. ஆர்எஸ்எஸ்லேயே நாத்திகர்கள் கூட இருக்கிறாங்க.
அது அதுபோல் இவங்க வந்து பக்தியா பக்தி பக்தியோட தான் இருக்கிறாங்க, இல்லைன்னு. அதை விட அந்த மத கோட்பாடுகளில் பற்று அதிகம். கடவுள் பக்தி கூட ரெண்டாவது. மத கோட்பாடுகளில் இந்த மாதிரி மூழ்கிட்டா அந்த தலைமை ஆர்எஸ்எஸ் சொல்கிறத கண்ணை மூடிக்கிட்டு கேட்டாகணும், சொல்லி ஆகணும். இவங்க என்ன சொல்கிறாங்க, இலக்கியத்துலலாம் வந்து சாணம் போட்டு மொழுகுனாங்க வீட்டை அப்படின்னு சொல்லப்படுது, அதுக்கெல்லாம் நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களான்னு கேட்குறாங்க.
ம்
இது ஏதாவது அர்த்தமுள்ள கேள்வியான்னு தெரியல.
ம் ம்
தமிழிசை அம்மாவுடைய வீடு எப்படியும் கிரானைட்டு மார்பிள் இதெல்லாம் பதிச்ச வீடாக தான் இருக்கும். இப்போ
சாணி போட்டா மொழிகின்னு போறாங்க அவங்க. வாசலுக்கு கூட சாணி போட மாட்டாங்க.
பெனாயில் போட்டு உயர்தரமான அந்த கிருமி நாசினியை வச்சு துடைப்பாங்களா, இல்லை மாட்டு சாணையை எடுத்துகிட்டு வந்து அவங்க வீட்டு மொத்தம் துடைக்க சொல்லுவாங்களா?
ஆமா,
இதை தமிழிசை அம்மா தெளிவு தெளிவுபடுத்திட்டாங்கன்னா நாமளும் நம்ம வீட்டில் வந்து டைல்ஸ்க்கெல்லாம் வந்து சாணி போட்டு மொழிகிடலாம்.
யார் வழி வழி விழாது?
இல்லை, ஒரு பேசுறதுக்குன்னு லாஜிக் வேணும். மாட்டுக்கறி சாப்பிட்றீங்களே, ஏன் மாட்டு மூத்திரம் குடித்தா என்னன்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இது இன்னும் கொடுமையான ஒரு கேள்வியாக இருக்குது. கறி சாப்பிட்றதுக்கும் மூத்திரத்தை குடிக்கிறதுக்கும் சின்ன பையன் கூட ஒருத்தர் கிண்டல் பண்ணிட்டு போனோம் வீடியோவில், ஏன் மூத்திரத்தை அவங்கள குடிக்க சொல்லுங்க, எங்களை ஏங்க குடிக்க சொல்கிறீங்க அப்படின்னு. இதுபோல் இது ரொம்ப மதம் மக்களை முட்டாளாக்கணும். நீங்கள் வந்து அதை செய்ய மாட்டீங்க. ஐஐடி இயக்குனர் அவர் வீட்டில் வந்து மூத்திரம் குடிக்க மாட்டார், மூத்திரத்தை வச்சு முழுக மாட்டார், சாணியை வச்சு முழுக மாட்டார். தமிழிசை அம்மாவும் அது மாதிரி பண்ண மாட்டாங்க. ஆனால் மக்கள்கிட்ட வந்து இது ரொம்ப நல்லது, இது ரொம்ப நல்லது,
யாரை முட்டாளாக்குறாங்க?
மக்களை முட்டாளாவே இப்படியே வச்சிட்டு இருந்தாதான் இவங்களுடைய பழப்பு ஓடும். மருந்து அப்படின்னா இப்போ பாம்புனுடைய விஷம் மருந்தாக பயன்படுகிறது அப்படின்னு ஒரு செய்தி. உடனே என்ன பண்ணோம், பாம்பை போய் பிடிச்சிட்டு வந்து அந்த மருந்து அந்த விஷத்தை எடுத்து சாப்பிட வேணும் அப்படின்னு அர்த்தமா?
குடிக்க வேண்டியதுதான்.
பாம்பு விஷத்தை ஒரு குதிரை அல்லது ஒரு செம்மறி ஆடு அதில் கொஞ்சமாக செலுத்துவாங்க, ரொம்ப ரொம்ப குறைவாக செலுத்தும் போது அப்போ அதில் ஒரு எதிர்ப்பு சக்தி உருவாகும். இப்போ வைரஸ் அழிக்கிறதுக்கு வைரஸையே உள்ள செலுத்தி ஆன்டிபாடிஸை உருவாக்கி அதை நம்ம உடம்புல செலுத்துகிறோம் இல்லையா?
ஆன்டிபாடிஸா செலுத்துறோம்.
அதே தான் வைரஸ்னாலும் விஷம் தானே அர்த்தம்.
ம்
இந்த பாம்பு விஷத்தையும் அதே போல் செலுத்தி அது போல் ஆன்டிபாடிஸை உருவாக்கி அதை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வேறு சில ப்ராசஸ் எல்லாம் பண்ணி வேறு சில மருந்துகளோட கலந்து தான் மனித உடலில் செலுத்துகிறாங்க.
அது பல ஆராய்ச்சிக்கு போயிட்டு தான் அது மருந்தா மாறுது.
அது குறிப்பிட்ட அளவு குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட இடைவெளியில் அது செலுத்தணும் அப்படின்றதெல்லாமும் இருக்குது.
ம்
ராவா எடுத்து அது வெறும் புரோட்டீன். சொல்லப்போனால் பாம்பு விஷன்றது நத்திங் பட் புரோட்டீன். அது புரோட்டீன் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டாக்கா என்ன ஆகும்? இப்படி ஆமாம், மசில் மசில் டெவலப் பண்ணுறவங்கெல்லாம் வந்து நல்லா பாம்பை பிடிச்சி பிடிச்சி விஷத்தை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்ற வேண்டியதுதான்.
ஆர்ம்ஸ் எல்லாம் டெவலப் ஆயிடும்.
இதை தான் சொல்ல வராங்களா? எந்த ஒரு மருந்தும் சாதாரணமாக சின்கோனா என்ற மரப்பட்டையிலேருந்து கொயினா அப்படின்ற மருந்து தயாரிக்கிறாங்க மலேரியாவுக்கு அப்படின்னா, மரப்பட்டையை அப்படியே முழுங்கிறது இல்லை. அந்த மரப்பட்டையிலிருந்து எது மலேரியாவை குணப்படுத்துகிற மூலக்கூறு அதை மட்டும் தனியாக பிரிக்கிறது, அது குறிப்பிட்ட அளவுக்கு செலுத்துறது. ஒரு டாக்டர் இந்த மாதிரி கண்மூடித்தனமாக பேசுறது நம்ம எந்த வகையிலும் ஏற்க முடியாது. அவங்க தமிழச்சின்றதுனால நாம் அவங்கள வந்து ஆதரிச்சிட முடியுமா? அவங்கள அவமானப்படுத்தினாங்க சில இடங்கள்ல அப்படின்னு எல்லாம் இருக்கும்போது நமக்கு ரத்தம் கொதிச்சுது. ஒரு தமிழச்சி அவங்க என்னதான் இருந்தாலும் அவங்கள இந்த மாதிரி அவர் அமித்ஷா கூட மேடையில் ஏதோ கண்டிச்சார். அப்போ இப்படி பண்ணுறது தவறு, எங்கள் ரத்தம் அவங்க அப்படின்னு நாமெல்லாம் கொதிச்சோம். அவங்க பாஜகவாக இருந்தால் கூட நமக்கு என்ன இருக்குது? ஒரு வட இந்தியர் அவர் தலைவர், அவர் வந்து ஒரு தமிழ் நாட்டினுடைய ஒரு முக்கிய தலைவர், கவர்னராக இருந்தவங்கள வந்து கண்டிச்சுக்கிறாங்கன்னும் போது நமக்கு மனசு கொதிக்குது. ஆனால் இந்த மாதிரி முட்டாள்தனத்தெல்லாம் சொல்லும்போது கண்டிப்பாக அவங்கள கண்டிக்க தான் செய்யணுமே தவிர அவரை மூடத்தனமாக அவங்கள ஆதரிக்க முடியாதுல்ல. சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
நன்றி.